Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு ரம்யாவுடைய திருட்டுத்தனம் எல்லாமே தெரிஞ்சிருது. அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுடைய அப்பாவையும் கார்த்திக் காப்பாற்றிடுறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷம் கலந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு காப்பாற்றிட்டு அவர்கிட்ட இதுக்கு மேலே உங்கள் பொண்ணு ரம்யாவை என்னால் விட்டு வைக்க முடியாது, உங்களையே கொலை பண்ண பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்துட்டு அவருமே கொஞ்சம் கூட யோசிக்காம சரிங்க கார்த்தி, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி நேராக போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு மண்டபத்துக்கு வராரு. மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு பயங்கர சூப்பராகவே இருந்துட்டு இருக்காங்க. அங்கே நம்ம கார்த்திக் போலீஸோட வந்தோன்னா எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகிடுது. உடனே எல்லாருமே என்னாச்சு, ஏன், எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா உங்களுக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் உங்கள் ஃப்ரெண்ட் ரம்யா தான், அவங்க தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்றாரு. நீங்க எப்படி இதெல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம கார்த்திக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு அவர் வச்சிருக்க ப்ரூஃப் எல்லாத்தையுமே காமிச்ச உடனே ரம்யாவுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. ரம்யா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன ரம்யா இப்ப எதுவுமே பேசல அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே வந்துட்டு ரம்யா வந்துட்டு இல்ல, அது வந்து நீங்கெல்லாம் ஏதோ என்ன ஏமாத்த பாக்குறீங்க, நீங்க வந்துட்டு என்ன பழி வாங்க பாக்குறீங்க, என் மேல உங்களுக்கு வேற ஏதோ கோவம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு தீபா வந்துட்டு நிறுத்து ரம்யா போதும், கார்த்திக் சார் எப்பவுமே பொய் சொல்ல மாட்டாரு, அடுத்தவங்கள பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு ரம்யாவுக்கு பயங்கர கோவம் வருது. அப்ப என்ன சந்தேகப்படுறியா தீபா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதுல என்ன சந்தேகம், நீ இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு கார்த்திக் சார் சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி நம்பாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பலார்னு ஒரு அறை விட்டு இவ்வளவு முதல்ல என் மூஞ்சில முழிக்க வேணாம்னு சொல்லுங்க, இங்க இருந்து இழுத்துட்டு போங்க, இவளை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு போலீஸுமே வந்துட்டு நம்ம ரம்யாவை கையில விலங்கு போட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்துட்டு ரம்யா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க இப்போ வேணா என்ன அரெஸ்ட் பண்ணிருக்கலாம் கார்த்தி, கண்டிப்பா உனக்கும் தீபாவுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணத்தை நான் எப்படியாச்சும் தடுத்துருவேன், உனக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடக்காது, இது ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. போலீஸுமே வந்துட்டு இழுத்துட்டு போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க மண்டபத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமா போயிடுது. என்ன இப்படி ஆயிடுச்சு, ச்சே இவ இப்படி பண்ணுவாங்க நாங்க யாருமே நினைக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா சரி ஏன் இல்லை எல்லாரும் டென்ஷனாகவே இருந்துட்டு இருக்கீங்க, என்ஜாய் பண்ணுங்க, இது என்ஜாய் பண்ண வேண்டிய டைம் அப்படின்னு சொல்லிடுறாங்கங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட டான்ஸ் ஆடுறாரு. ஸோ இப்படி பயங்கர சூப்பராக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thanks for வாட்சிங்.